tamil cinema வில் பலர் மனதை கொள்ளையடித்த நடிகை simran சீரியல்ல கால் பதிக்க இருக்காங்க. simran மும்பையை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் அங்க சில படங்களே நடிச்சாங்க. ஆனா தமிழ்ல VIP படத்துல மின்னல் ஒரு கோடி பாட்டின் மூலமா ரசிகர்களை தன் பக்கம் இழுக்க ஆரம்பிச்சாங்க. இது தொடர்ந்து ஒன்ஸ் மோர், நேருக்கு நேர், பூச்சுடவா, அவள் வருவாளான பல படங்கள்ல கமிட் ஆனாங்க. அவங்க நடிச்ச பல படங்கள் மெகா ஹிட் ஆனுச்சு. இதை தொடர்ந்து தனக்குன்னு ஒரு இடத்தை தக்க வச்சாங்க. தொடர்ந்து பீக்ல இருந்த simran அவங்களுடைய பல வருட நண்பரை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டாங்க. அதுக்கப்புறமா சினிமாவில இருந்து விலகிய அவங்க சில வருடங்கள் கழித்து மீண்டும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஐந்தாம் படை, வாரணம் ஆயிரம், மகான் உள்ளிட்ட படங்கள் நடிச்சாங்க. அவங்க நடித்திருக்கும் துருவ நட்சத்திரம் படம் இன்னும் ரிலீஸ் ஆகல. இந்நிலையில simran பத்திய ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்கு. அது என்னன்னா, அவங்க சின்ன திரையிலும் கால் பதிக்க இருப்பதா கூறப்படுது. அதே சமயம் ஏதாவது ரியாலிட்டி ஷோல ஜட்ஜா வராங்களா இல்ல சீரியல் நடிக்கிறாங்க என்ற கேள்வி எழுந்திருக்கு. அநேகமா சீரியல் நடிக்க தான் வாய்ப்புகள் அதிகம்னு திரைத்துறையினரும் சொல்லிட்டு வராங்க.